Ramanathan Archuna இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு அடிபாடு, பெரிய ஒரு சண்டை. நீங்க கட்டாயம் பார்க்க வேண்டியது. இதுல பாதி சிங்களத்துல இருக்கிறதுல தமிழாக்கம் செய்து வந்திருக்கிறேன். இன்றைக்கு என்னென்றால் விளங்கப்படுத்துறேன், இது ஒரு கேளுங்க போய் ப்ளீஸ் ப்ளீஸ். ஒரு எம்பியா இருந்தோன்னு இது தயவு செய்து இந்த வீடியோ பாருங்கடான்னு கெஞ்ச வேண்டியிருக்கு. அதில் போடுறேன். என்னடா, இன்றையான் ஒத்திவைப்பு வேலை பிரேரணையை கொண்டு வந்தது எங்களுடைய ஸ்ரீதரன், பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன். அதாவது வந்து என்னென்னா, வடக்கு கிழக்கு மத்திய நாடுகளில் இருக்கிற மத்திய மறை பிரதேசங்களில் இருக்கிற தமிழ் பேசும் சமூகத்தின் மனித உரிமைகளை பாதுகாக்க வேணும் என்றதுதான் இன்றைய ஒத்திவைப்பு வேலை பிரேரணை. சரிதானே? ஸோ அதில் ஸ்ரீதரன் ஐயா இன்றைக்கு கதைச்சிருப்பார். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஆனால் சொல்லியிருக்கார், இந்த ஆரம்ப கால எங்கண்ட குவேனி காலத்தில் தமிழ் பேசுகிற சிங்களம் பேசுகிற ரெண்டு இனங்கள் இருந்தது. அவ்வளோதான் சொன்னவர். தமிழ் பேசுகிற சிங்களம் பேசுகிற இனங்கள் இருந்தது. அதை நீங்கள் ஏன் ஏற்றுக்கொள்ள மறைக்கிறீங்க என்று இன்றைய வரலாற்று பாடம் நடந்தது விடிய காலம். நான் விடியல இருந்து, நான் வந்து மற்ற மாதிரியில் ஸ்கூலுக்கு போனால் ஒழுங்காக இருக்கிறேன். நான் விடியல இருந்து இருந்தேன். அதற்கு பிறகு விடியலிருந்து இருந்ததுக்கு பிறகு நான் பார்த்தேன்னா, அது பிறகு மாறி மாறி கதைச்சவன். இந்த பக்கம் இளங்குமரன், அங்கால ரஜீவன், இங்கால இருக்கிற தமிழ் எம்பிமார் எல்லாரும் என்றால், இடைக்குள்ள சில முஸ்லீம் எம்பிமார் வந்து எங்களோட ஸ்ரீதரனை போட்டு அடி அடி அடிச்சு போட்டாங்க. அதில் வந்து முக்கியமாக பார்க்கணும், இந்த ரிசாத் பதியுதீன் வந்து இனத்துவேசமாக ஸ்ரீதரன் பிரேரணை கொண்டு வந்திருக்கிறார் வந்து இந்த நாட்டில் சிங்களம் தமிழ் வந்து முந்தி இருந்தன்றது அந்த எல்லாம் கதைச்சு அப்படி ஸ்ரீதரனுக்கு அந்த பிரேரணைக்கு அடிச்சிட்டார். சரி, நான் இருந்து கேட்டு வந்தேன். நான் கஜேந்திரகுமார் அண்ணையும் கதைச்சது. இன்றைக்கு இந்த முகம் பார்த்து கதைக்கிற வீடியோ போட்ட அப்புறம் கதைச்சது நல்ல. நான் இன்றைக்கு சொல்கிறேனே, this politics is not a permanent job for me. So therefore I will always consider them as a friends. Personally friends, politically enemies. That's my view. அதாவது பொலிட்டிக்கலில் அடுத்த முறை போட்டி ஒன்று இருக்கும், ஆனால் பொறாமை இருக்காது. அதுக்காக நாளைக்கு ஸ்ரீதரன் ஐயாவையோ அல்லது வந்து கஜேந்திரகுமார் அண்ணையோ அல்லது நான் ஒட்டுக்குழு ஒட்டுக்குழு கண்டு பேசுகிற இவர் என்ன பேர் செல்ல மடக்கர்னாதையோ இல்லை அடுத்தடுத்த பாராளுமன்றத்துக்கு யார் வாரிகளோ தெரியும் யாரையும் நான் வந்திருந்தேன் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். This is Doctor Ramanathan Archuna. ஒரு காலத்தில் நான் சாயிக்கல, ஸ்ரீதரனும் வரணும் என்னுடைய செத்த வீட்டுக்கு, சுமந்திரனும் வர வேணும், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வரணும், எல்லாரும் வரணும்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். எனக்கு எனிமிகளை சேர்த்து கொண்டு, எனிமிகளை வாழ்க்கையில் சேர்த்து கொண்டு வாழைக்கிற நாலு பேர் திட்டுறதால ஒரு பெரிய யோசனை இல்லை. ஆனால் பொலிட்டிக்கலி எனிமீஸ், அதை திரும்ப சொல்கிறேன், I'm totally different person. நான் இன்றைக்கு நல்லா கேட்பேன், நாளைக்கு கூட கேட்பேன். என்ன காரணம் என்றால், பொலிட்டிக்கலாக எனக்கு யாருமே நண்பர்கள் இல்லை. பொலிட்டிக்ஸில் உண்மையாகவே நண்பர்களும் இல்லை, எதிரியும் இல்லை. தனிப்பட்ட ரீதியில் என்னை பொறுத்த வரைக்கும் அவர்கள் எந்த தனிப்பட்ட கோபமும் இல்லை. இன்றைக்கு கஜேந்திரகுமார் பக்கத்து காய்ச்சி கொண்டவர், செல்வம் மடக்கல் நான் காய்ச்சி கொண்டவர், ஸ்ரீதரன் ஐயா காய்ச்சி கொண்டவர், எங்களுடைய அமைச்சர் வந்து கண்டியில் காய்ச்சி கொண்டவர், இளங்குமரன் காய்ச்சி கொண்டது. ஆனால் அவங்களுக்கு தெரியும், மைக் ஓன் பண்ணி இது ஓன் பண்ண பிறகு அவன் என்னது நினைக்கிறானோ அடிப்பான்னு தெரியும். நாளை கண்டியில் போய் காய்ச்சி கொண்டு போய் முடிய இப்போ எங்கண்ட இவர் அமைச்சர் காய்ச்சிருப்பார், இப்படி பாடா காட்டினுங்க நான் பார்த்துக் கொள்றேன் சொல்லி போறார். இப்படி அடிச்சும் இந்த வீடியோ பாருங்க. இதுக்கு பிறகு அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் எங்கட கிழக்கு மாநிலத்தில் இருக்க ஸ்ரீநாத் அண்ணன், மற்றது கோடீஸ்வரன் அண்ணன் எல்லாருமே இந்த அடி விழுந்துட்டு, கொஞ்சம் அடி விழுந்துட்டு. அப்ப இப்படி ஒரு நாங்கள் நல்ல ஒரு பிரேரணையை கொண்டு வர இனத்துவசமாக்கி போட்டாங்களே என்ன பண்ணாங்க. சரி, கடைசி அஞ்சல் ஓட்டம் ஓடுறது நான் தானே, நான் எல்லாருக்கும் சேர்த்து இழுத்து ஓடுறேன். எனக்கு இந்த அரசியல் வித்து வேறுபாடு இல்லை, எல்லாருக்கும் நான் சேர்த்து ஓடுறேன்னு சொல்லி. என்றால் அடுத்த முறை பாராளுமன்ற தேர்தலில் நான் கேட்பனோ இல்லையோ தெரியாது, கேட்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த அரசியல் நிற்கிற சரியான ஸ்ட்ரெஸ்ஸும் சரியான கஷ்டமும். ஆனால் கேட்டால் நான் ஷூராக வின் பண்ணுவேன், சனம் போடும் எனக்கு. ஆனால் எனக்கு தேவை இந்த அரசியல்வாதிகளை மாற்றி மக்களோட பக்கத்துக்கு திருப்பி அனுப்பி விடுவோமே ஒழிய இந்த நிரந்தரமாக தொழிலாக இந்த அரசியலை செய்வோம் இல்லை. நான் படிச்சுட்டு இந்த பாட்டில் நிம்மதியாக போயிருந்து ரிட்டையர்மெண்ட்டை வடிவாக வேட்டையாடிக்கொண்டு பாபிக்யூ போட்டுக்கொண்டு தண்ணி அடிச்சு கொண்டு நித்து சாகணும்னு நினைச்சாலும் நான். ஆகவே எனக்கு இந்த அரசியல் முக்கியமான இல்லை. அது NPP-யா இருக்கட்டும், யாருங்க இளங்குமரனோட காய்க்கிறேன், சிறு ரஜினியோட காய்க்கிறேன், எல்லாரோட காய்க்கிறேன். இப்போ அடிச்சிருக்கேன் ஒரு அடி, இப்போ அடிச்சு இப்போ ஓடும் இங்கே. பார்த்தீங்கன்னா கிலோ 1000 கேஸ் போயிருக்கும் 10 மினிட்ஸில். ஆனால் எனக்கு பெர்மனண்ட் எதிரிகள் யாருமே இல்லை. இந்த அரசியலால் மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிற மொழியை நாங்கள் எங்களை நாங்கள் ஏதாவது செய்கிறோமா? இல்லை தானே. ஸோ அதால் நான் அரசியலை யாருமே எதிரியாக பார்க்குறேன். இந்த வீடியோ பாருங்க. ஆனால் இன்றைக்கு சிறிதரன் ஐயா பேசி வீடியோ போட்டு எனக்கு அவர் செய்கிற தனித்தனிப்பட்ட வேலையில எனக்கு பிடிக்கிறே இல்லை. அது அவையோட ஒவ்வொருவருடைய இது, அது எனக்கு பிடிக்கிறே இல்லை. ஆனால் தமிழன் நான், அவை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் ஒரு தமிழன். நான் இந்த பாராளுமன்றம் வரைக்கும் எனக்கு பாராளுமன்றம் என்ன கலருன்னு தெரியாது, என்ன நிறம்னு தெரியாது, எப்படி நடக்கணும், எங்கே சாப்பிட போகணும் ஒன்றுமே தெரியாது. ஆனால் இது வேற காலங்காலமாக 20 வருஷமாக இருந்த கயேந்திரகுமார் அண்ணையோ அல்லது 15 வருஷம் 10 வருஷமாக இருக்க ஸ்ரீதரன் ஐயாவோ அல்லது யாருமே எனக்கு உதவி செய்யலை. என்னை 77 நாள் கதைக்க விடல அவங்க. ஆனால் அதை யாருமே எனக்கு உதவி செய்யலை, தனியாக நின்று அடிபட்டினேன். ஆனால் நான் இப்போ பாராளுமன்றம் என்றா என்னன்றதை வடிவ விளங்கி கொண்டேன். ஆகவே அடுத்தடுத்த வரலாறுகளில் இனி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் யாழ்ப்பாணத்தில் வந்து நான் விட மாட்டேன். இன்றைக்கு நான் அடித்தேன் நான் யாருக்கு? சாணக்கியனுக்கு ஜோக்கா. ஆனால் சாணக்கியனுக்கு நாளைக்கு ஒரு அநீதி நடந்து கொண்டிருக்கே தெரியாத மாதிரி ஃபோனை பார்த்து கொண்டிருக்க மாட்டேன். ஏனென்றால் நான் ஒரு பேசிக்கலாக ஒரு வைத்தியர். ஆகவே அப்படியே படைக்கப்பட்ட அப்படியே வளர்க்கப்பட்டவன். ஆகவே எனக்கு என்னுடைய மனச்சாட்சி அப்படி இடம் கொடுக்காது. இவனுக்கு கிழிஞ்சா ஓட் கூடுமென்னு எனக்கு மற்றவனை வாழ வச்சு நான் வாழணும்னு நினைக்கிறவன், மற்றவனை அறுத்து வாழணும்னு நினைக்கிறதில்ல. இதை ஏழுமன்றால் ஒவ்வொரு பொலிட்டீஷியன்ஸுக்கும் காட்டுவேன். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.
ස්තුතියි මූලාසන මන්ත්‍රීතුමී. මම පටන් ගන්නම් දෙමළින්. தமிழ்ல வந்து உங்களுக்கு தெரியும், நான் தமிழ்ல ஆரம்பிக்கிறேன், நான் சிங்களத்துல முடிக்கிறேன். ஒரு போட்டி ஒன்று இருக்கிறது, ஓட்டப்பந்தயம், அதாவது வந்து அஞ்சல் ஓட்டம் ஒன்று இருக்கிறது. நான் ஒரு தமிழன், தெளிவாக சொல்லுகிறேன், சுத்த தமிழன், யாழ்ப்பாணத்துல இருந்து. என்னென்றால் அஞ்சலோட்ட போட்டியிலே எங்களுடைய அந்த அஞ்சலோட்டத்தை ஆரம்பித்தவர் வந்து எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயா. இன்றைய தினம் கொண்டு வரப்பட்ட பிரேரணை தமிழ் வடக்கு கிழக்கு மத்திய மக்களில் உள்ள தமிழ் பேசும் இனத்துக்குரிய அடிப்படை மனித உரிமைகளை பாதுகாருங்கள் என்ற கேள்விதான் இன்றைய பிரேரணை. இங்கே தமிழ் மக்களுடைய பிரேரணையோ அல்லது மலையக மக்கள் என்று தனி ஒரு பிரேரணையோ அல்லது வந்து முஸ்லீம் மக்கள் என்ற ஒரு தனி ஒரு பிரேரணையோ இங்கே பிரேரிக்கப்படல. ரெண்டாவது விடயம், இப்ப நான் வந்து பொதுவான இடங்கள்ல எனக்கென்று ஒரு தனி அரசியல் இல்லை. நான் தமிழரசு கட்சியை கொலை செய்தோ, பக்கத்தில் இருக்கிற எங்களுடைய சைக்கிள் கட்சியை கொலை செய்தோ, செல்லும் அடக்கல் கொலை செய்தோ இந்த பாராளுமன்றத்திலே இனி வர 30 வருடங்கள் எனக்கு இருக்க வேண்டிய தேவை இல்லை. எனக்கண்டு நான் ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி இருக்கிறேன். ஆகவே எனது சகோதரமான அது தமிழ் கட்சியா இருக்கட்டும், தமிழ் கட்சியா இருக்கட்டும், இதுல இருக்கிற சைக்கிள் கட்சியா இருக்கட்டும், அதுல இருக்கிற ஒரு எங்களுடைய சங்க கட்சியா இருக்கட்டும், எந்த கட்சியையும் ஒரு சிங்களவன் வந்து எங்களுடைய மானத்தை பறிப்பதற்கு நான் விட்டுட்டு போவதற்கு தயாரா இல்லை. ஏன்டா நான் தமிழன். ஆகவே நான் தெளிவாக சொல்லுகிறேன், எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயா ஒரு வசனம் கூட கயக்கவில்லை. ஆனால் பிமல் ரத்நாயக் அவர்கள் சொல்லியிருக்கிறார், ஸ்ரீதரன் ஐயாவுடைய பிரேரணையிலே தமிழ் சிங்களம் என்று ரெண்டு நாடுகள் தான் இருக்கு, ரெண்டு இனம் இருக்கு என்று சொல்லி கதைத்திருக்கிறார். எப்படி ஒரு அப்பட்டமான கேவலமான கதை. பிமல் ரத்நாயக்க வெக்கி தலை குனிய வேணும். அதை எழும்பி நான் பாயிண்ட் போட்டோ எடுத்துக்கன்னு சொன்னேன், அவர் அப்படி கதைக்கவில்லை. இன்னும் இரண்டாவது விடயம், ரிசார்ட் பதிவு அவர்கள் கதைச்சு விட்டு போயிருந்தார். எனக்கு மிகவும் கவலை என்றால், காலம் காலமாக வெளிநாட்டில் போய் பார்த்தோம் என்றால் நாங்கள் எவ்வாறு நாட்டை முன்னேற்றுவது, எவ்வாறு அந்நிய செலாவணியை கூட்டுவது, எப்படியோ தான் பாராளுமன்றத்தில் கதைப்பார்கள். ஆனால் இங்கே நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கிறோம், நீ சிங்களம், நான் தமிழ், நீ முஸ்லீம். ஏனென்றால் 1950கள் 48கள்ல ஆங்கிலேயர் விட்டு போகும்போது நாங்கள் எடுத்துக்கொண்ட டொபிக் இனவாதம். ஆனா என்ன ஒரு கவலை என்னென்றால், நாங்கள் இனவாதம் கதைப்பதில்லை என்று சொல்லுகின்ற NPP செய்கிறது ஒரு பச்சை இனவாதம். அதுக்கு நல்ல உதாரணங்கள் சிலவற்றை சொல்லுகிறேன். ஆம், இப்ப இவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் வடக்கு மாகாணத்திலே அதை கொடுத்து விட்டோம், நம்முடைய அமைச்சர் கூட சொன்னார், நாங்கள் அதை கொடுத்து விட்டோம், இதை கொடுத்து விட்டோம், அந்த குறியட்டிவான் ஜட்டியை செய்கிறோம். ஆம், நான் வந்த முதல் நாளிலிருந்து சொல்லியிருக்கிறேன், அரசாங்கம் என்ன நல்ல வேலைகள் சொன்னாலும் அது எங்களுடைய இந்த ஸ்ரீதரன் ஐயாவாக இருக்கட்டும் அல்லது எங்களுடைய பின்வரிசையில் இருக்கிற எங்களுடைய தமிழ் மட்டக்களப்பு பாராளுமன்றம், எனக்கு பிரதேசவாதமும் இல்லை, இனவாதமும் இல்லை. நான் இன்று மட்டக்களப்பில் போய் வாக்கு கேட்பனாக இருந்தால் நான் பாராளுமன்றத்துக்கு வருவேன் அடுத்த 5 வருடங்கள்ல. இன்று நான் தெற்குல அத்துருகிரியாவில் போய் பாராளுமன்றத்துக்கு கேட்பனாக இருந்தால் நான் வருவேன். ஆனால் என்னுடைய தமிழன், என்னுடைய சகோதரன் இந்த பாராளுமன்றத்துக்கு 10 வருடங்களுக்கு முன்னே கால் வைத்தவனை அவமதிப்பதை பார்த்து கொண்டு நான் இருக்க முடியாது. இந்த இனவாதங்களை கதைப்பது சிங்கள இவர் வந்து சொன்னார்கள், என்ன பிமல் ரத்நாயக்க சொன்னார், யாழ்ப்பாணத்திலே எங்களுக்கு வாக்கு விழுந்திருக்கேன். எனக்கு
கவலை என்னென்றால், நான் ஒரு முறை ஏறிய போது மாங்காய் பறித்தேன் என்றதுக்காக ஒவ்வொரு முறையும் மாமரத்தை பார்த்து இது நான் மாங்காய் பறித்த மரம், இது நாங்கள் ரெண்டாம் தரம் ஒருவன் விரும்பி இடத்தை கொடுக்க வேண்டும். ரெண்டாம் தரம் உங்களை திரட்டி அடுத்திருக்கிறான். வடக்கு மாநிலத்தில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் நீங்க என்னுடைய மைக்கை 8 நாட்கள் ஓஃப் பண்ணிய போது உங்களுக்கு இங்கே ஏதாவது ஒரு வடக்கு மாநிலத்தில் ஒரு சபையை உங்களால் கொள்ள முடிந்ததா? இல்லை. ஆனா நீங்கள் இப்போதும் சொல்லிக் கொண்டிருக்கிறீங்க நாங்கள் இனவாதிகள் இல்லை. பிமல்நாத் ரத்நாயக்க இங்கே பார்த்து கதைக்கிறார். நான் ஒவ்வொரு முறையும் கேட்கிறேன், என்னை பார்த்து சொல்லுங்கள் நான் இனவாதியாண்டு. அப்போது கூட ஒரு பதில் சொல்றதில்லை. මං මේ ටික සිංහලෙන් කියන්නම්. අද රනිල් මන්ත්‍රීතුමා රනිල් ජනාධිපතිතුමා ඔයගොල්ලෝ අල්ලගත්ත නේද? මොකද උනේ? අප දුන්නාද? ඒක සුද්දා. කවුද සුදත් කියන පොරක්? මේ තියෙන්නේ සුදත්තා අපේ ජනාධිපතිතුමාත් එක්ක හයිවාර ගන්න ෆොටෝ එකක්. තව එකක් මම ප්‍රින්ට් කරා මේ අපේ අහමදි ප්‍රයිම් මිනිස්ටර්ත් එක්ක ඒ ෆොටෝ මම කොයි හරි මිස් කරලා මම නැත්තම් ඒක පෙන්වන්න තිබ්බා. හැබැයි මට දුකයි මේ වගේ මේ අමු කුණු අරපි මට බැනලා තියෙනවා මෙතුමා වීඩියෝ දාලා. ඔයගොල්ලෝ ගිහලා බලන්න. අමු කුණු
அப்போ சொல்லுகிறேன், நான் மிகுதியை சிங்களத்திலே கதைப்போம். இந்த நாட்டிலே பயங்கர இனவாதம் கதைக்கிறது வந்து எங்களுடைய என்பிபி கட்சி தான் என்று சொல்லி இனவாதத்தை கதைத்து விட்டு அதன் பிறகு <clears throat> சொல்லுகிறேன், ஒரு கதை ஒன்றை உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்று நீங்கள் மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள். அதாவது வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களை நீங்கள் இன்றைக்கு அரெஸ்ட் பண்ணி நீங்கள் தானே, என்ன நடந்தது? இந்த பெயில் கொடுக்கப்பட போகிறது. ஏனென்றா இப்போ நான் சொல்லுகிறேன், இதில் இந்த சுதத்த என்று சொல்லப்படுபவர் வந்து ஒரு பெரிய ஒரு முன்னாள் ஆக்டரும் ஒரு யூடியூபர். இவர் நேற்று முன்தினங்களில் சொல்லியிருக்கிறார், இன்றைக்கு ரணில் அரெஸ்ட் பண்ணப்படுவார், கைது செய்யப்படுவார். அப்படி அவர் கைது செய்யப்படாத சந்தர்ப்பங்களில், அதாவது ரணில் வந்து கைது செய்யப்படாத சந்தர்ப்பங்களில் தான் தன்னுடைய யூடியூப்பை மூடுவது என்று சொல்லி சேலஞ்ச் பண்ணியிருக்கார். அதே மாதிரி இன்றைக்கு கைது நடந்திருக்கிறது. ஆகவே அவரோட ரணில் அவங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் வந்து அதே நேரம் சொல்லுகிறேன், எங்களுடைய அந்த படம் இருக்கிறது, நான் இதில் போடுகிறேன். பிரைம் மினிஸ்டர் அகமதுமிய அவரோட கைவார் அடிக்கிறேன்றார், அதாவது வந்து இப்படி கையடிக்கிற போட்டோ கூட வந்திருக்கிறது. வெட்கம். ஒரு யூடியூபர், அதாவது வந்து ஒரு யூடியூபர் வந்து இலங்கை அரசாங்கத்தினுடைய போலீசார் என்ன செய்யப்படுகிறார் என்பதை முதல் நாளை ப்ரெடிக்ட் பண்ண அளவுக்கு எங்களுடைய நாடு இருக்கிறது என்று சொல்லுகிறேன்.
මට බැනලා වීඩියෝ දාලා තියෙනවා. මං ඒ අමු කුණු අරප වීඩියෝ එක පාර්ලිමේන්තු ප්‍රිවිලේජ් කොමිටි එකට දැම්මා මේ MP කෙනෙක්ව මෙහෙම බැනලා තියෙනවා කියලා. හැබැයි අද වෙනකන් කිසිදු මේකක් කරලා නෑ මෙතුමාට. අයි ඔයගොල්ලෝගේ පුපෙට් මෙතුමානේ. එතකොට
அப்போது அவர் சொல்லுகிறார், நான் சொல்லுகிறேன் என்னென்றால், இந்த சுதத்த என்று சொல்பவர் வந்து எனக்கு பட்ட தூசணம் அமுகுனூர பண்டால் பட்ட தூசணத்தில் பேசி வீடியோ ஒன்றை போட்டுக்கிறார். சாதாரணமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை அப்படி ஒரு தூசணத்தால் பேசி ஒரு வீடியோ ஒன்று போட்டால் அது பாராளுமன்றத்தையே அவமதிக்கிற அவமதிப்பு செயல். ஆனால் இந்த வரைக்கும் எந்த ஆக்ஷனையும் இந்த பாராளுமன்றம் எடுக்கவில்லை. இவர் ஜனாதிபதியினுடைய ஆள், உங்களுடைய பிரச்சார பீரங்கி, அதால தான் நீங்கள் எடுக்கல என்பதை சொல்கிறேன். அப்போ ஓட ப்ளீஸ் இன்னும் அதாவது வந்து மேலதிகமாக நேரத்தை எடுத்துக்கொள்வதற்கு டைம், அதாவது டைமை கேட்கிறார்கள்.
සභාව ඉදිරියට ගෙන යාම සඳහා අමතර කාලය ගැනීම සභාව එකඟද? කතා කරන්න ගමන්.
එතකොට ඔයගොල්ලෝගේ පුපෙත් මෙයා. දැන් මෙතුමාත් එක්ක අගමැතිතුමා ගිහිල්ලා ඔහොම හයි පහක් දාන ෆොටෝ එකක්. අනේ ලැජ්ජයි. සාමාන්‍යයෙන් අපේ රට පිටරට ඉගෙන ගත්ත ඩොක්ටර්වත් ගණන් ගන්න නෑ අපි ලෝකල් පාස් අවුට්. හැබැයි ඔබතුමීලාගේ දැන් ඔය NPP දෙකට කැඩලා ඉන්නේ. පැහැදිලිම තියෙනවා. දැන් ඔය ඉස්සරහා පේලියේ ඉන්නේ ඔක්කොලටම ඔක්කොම ලොක්කලට තියෙනවා වාහනයක්. හැබැයි පිටිපස්සේ පේලියේ ඉන්න උන් ඔක්ක එක එකලා ආවිල්ලා පාර්ලිමේන්තුවේ කියනවා මචං පොඩ්ඩක් මේක කතා කරපන් අපිට යන්න වාහනයකුත් නෑ මොකුත් නෑ කියලා. හැබැයි ලැජ්ජයි. ඔයගොල්ලෝ
அப்போ சொல்லுறேன், உங்க இந்த முன் வரிசையில் இருக்கின்ற ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் அவ்வளோ பேரும் அமைச்சர்கள், அவ்வளோ பேரும் அதாவது வந்து இந்த பிரைம் மினிஸ்டரில் உட்பட ஜனாதிபதி உட்பட அமைச்சர்கள் எல்லாருக்குமே வாகனங்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் பின்பக்கம் இருக்கிற எம்பிமார் இருக்கிறார்கள் தானே, ஒருத்தர்கிட்டையும் கூட வாகனங்கள் இல்லை. ஆகவே வெட்கப்படுறேன் நான் என்னென்றால், இப்போ நீங்கள் கேப் கொண்டு வரேன்னு சொல்லிங்க பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு, உங்கண்ட கட்சிக்குள்ளேயே பேதம் பிளவு ஒரு சமானம் இல்லாத தன்மை இருக்கிறது என்று சொல்லி பேசுகிறேன். அதே நேரம் கேண்டீனில் வந்து ஒவ்வொரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் உங்கள்ட பாராளுமன்ற உறுப்பினர் வந்து சொல்லுகிறார்கள், இது பாராளுமன்றத்தில் கதை, அப்படி பாராளுமன்ற கதைச்சா தான் எங்களுக்கு கெப் ஒன்று தருவாங்க வாகனம் ஒன்று தருவாங்கன்னு சொல்லி பாராளுமன்றத்தில் கதை என்று சொல்லுகிறேன். அந்த அளவுக்கு உங்களோட கட்சி வந்து கேவலமாக பிளந்து போயிருக்கிறேன் என்று சொல்கிறேன்.
කියන්න කියන්නම් නමත් එක්ක කිව්වොත් පව්. දැන් ඕක ඉන්න ඉන්න ඕක දෙකට ඊට පස්සේ ඔයා හරලා බලන්න. හරිද?
அப்போ நான் அவர் ஒரு முஸ்லீம் எம்பி ஒரு யார் சொன்னது பேரை சொல்லு பேரை சொல்லு கத்துறார். அப்போ நான் சொல்கிறேன் பேரோட சொன்னால் பாவம் மூணு கட்சி 10 15 உடைஞ்சிரும். ஆகவே பேரோட நான் சொல்லல, ஆனால் நான் யார் சொன்னேன்னு திரும்பி பேர் உனக்கு தெரியுமென்று சொல்கிறேன் முஸ்லீம் எம்பிட்டு.
ඕගොල්ලෝ දැන් දෙකට නෙවෙයි මට ඕන නම් ගත්ත කිව්වොත් ඔය NPP එක 10ට කෑ ගහන්න එපා බබා වාඩි වෙන්නකෝ. හරි බබා වාඩි වෙන්නකෝ. මේ නිගණ්ඨ කරන්නකෝ ඔයාලා මේ මෙතුමාලා. හැබැයි මට කියන්න පුළුවන් නම කියන්නත් පුළුවන්. හැබැයි ලැජ්ජයි 10ට 15ට කැඩෙනවා මම මේ NPP එක. හැබැයි මං ඒකට නෙවෙයි මේ පාර්ලිමේන්තුව ආවේ. ලැජ්ජයි මට ඇවිල්ලා කියනවා පඩි දෙන්නේ නැහැ කියලා. හරිද? පඩි දෙන්නේ නැහැ, පඩි වැටෙන්නේ නැහැ මචං මෝව පොඩ කතා කරපන් කියලා. මට මේ බයයි. ආයේ මම මේ
அப்போ சொல்லுறேன், நான் என்னோட பேர் சொல்ல இயலும், என்னால் பேர் சொல்லி இதை எல்லாத்தையுமே செய்யலும். ஆனால் என்ன கவலை என்றால் என்னட்டையே வந்து சொல்லுகிறார்கள், மச்சான் எனக்கு ஒருக்கா எங்களுக்காக இது ஒருக்கா கதையடாப்பா என்று சொல்லுகிறேன். என் பேரை சொன்னால் அந்த என்பிபியை ஒண்டா ரெண்டா இல்லை பத்தா என்னால் உடைக்கலும் பேரை சொல்லி. ஆனால் நான் அதற்காக பாராளுமன்றம் வரையில் வெக்கம், பயங்கர கேவலம் வெக்கம் என்று சொல்லுகிறேன்.
අන්තිමට එනකොට එක බල්ලෙක්වත් මට ඇවිල්ලා කතා කරන්නේ නැහැ. හේතුව මේ කතා කරාම ඒක සවුත් වෙන වැඩේ. හැබැයි ගොඩක් කට්ටිය ඇවිල්ලා මට කිව්වා ඒගොල්ලන්ට පඩි දෙන්නේ නැහැ. මට මාර දුකයි. දැන් අගමැතිතුමා ඉස්සරහින් ඉන්න පේලියේ ඉන්න ලොක්කලා ඔක්කොම වාහනේ යනකොට පිටපස්සේ ඉන්නවා පොයින්ට් ෆෝට් එකක් නෙවෙයි මගේ වෙලාව දෙන්න එපා. පිටපස්සේ ඉන්න එක්කෙනෙකුට වාහනයක්වත් නැහැ. හැබැයි ඔය ඒ ඔක්කොම ටික බබාලා ඔක්කොම ටික නැගිටලා පොයින්ට් ෆෝට් ආයෙ මට කිසි අවුලක් නෑ. හැබැයි මං කියන එක ඇත්ත.
நான் சொல்லுறேன், பாராளுமன்றத்தில் இப்போ நான் யார் யார் என்னட்ட வாகனம் கேட்ட வேண்டும் பேரை சொன்னேன்டா கட்சி உடைஞ்சு போகும் உங்கள்கிட்ட வெக்கம். ஆனால் உங்கள்கிட்ட பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், மினிஸ்டர் மேலாக இருக்கட்டும், எல்லாம் வாகனத்தில் போய்க்கல பின்னால் இருக்கவன அழுகிறான், போகிறதுக்கு வாகனம் இல்லை, போகிறதுக்கு வசதி இல்லைன்னு அழுகிறாங்க. ஆகவே அதை தயவு செய்து பார்த்துக்கூடா, பார்த்துக்கொள்ளுங்கடாப்பா. இந்த கணவர் எழும்பி ஒரு 15 பேருக்கு மேற்பட்டவர் எழும்பி போயிட்டு போடார், போயிட்டு போடார், போயிட்டு போடார்னு கத்துறாரு. நான் சொல்கிறேன், நான் பேரை சொன்னால் கேன்டீனுக்கு போகும்போது ஒரு நாய் கூட வந்து எங்களோட கதைக்காது, ஒருத்தன் கூட வந்து எங்களோட கதைக்க மாட்டான். ஆவே என்று சொல்ல அவை போயிட்டு போடுற கேட்கிறேன் கத்தினம்.
තව එකක් කියන්නම්. දැන් අපිට කැබ් එකක් දෙනවා කිව්වා.
සභාපතිතුමනි, මේ මන්ත්‍රීතුමා බල්ලෝ කියලා කතා කරා මන්ත්‍රීතුමාන්ට සහ මන්ත්‍රීතුමියන්ට මේ පාර්ලිමේන්තුවේ. කරුණාකරලා මෙතුමන්ට ඉස්සෙල්ලා කතා කරන්න ඉගෙන ගන්න කියන්නේ මේ ගරු පාර්ලිමේන්තුවේ ගෞරවය ආරක්ෂා වෙන විදිහට.
මන්ත්‍රීතුමිය අපි
அப்போது கௌசல்யா அவர் வைத்தியர், அவள் சொல்கிறார், இந்த மந்திரித்துமா இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர்களை பல்லாண்டு சொல்லுகிறார், இவருக்கு கதைக்க தெரியாது, இவரை ஒருக்கா சொல்லுங்கள், சரியாக கதைக்க சொல்லி நான் சொல்லியிருக்கேன். මම පාර්ලිමේන්තුවේ යනකොට එක බල්ලෙක්වත් මට කතා කරන්න නෑ என்று. அப்படி என்று சொன்னால் நான் பார்லிமெண்ட்டுக்கு போகும்போது ஒரு நாய் கூட என்னோட கதைக்காது என்று நான் சொல்லல, MP பல்லாண்டு சொல்லலை, நான் சொல்லியிருக்கேன், நான் பாராளுமன்ற கேன்டீனுக்கு போய்க்கல එක බල්ලෙක්වත් මට කතා කරන්න නෑ, ஒரு நாய் கூட என்னோட கதைக்காண்டு சொல்லியிருக்கிறேன்.
හැන්සාඩ් එකෙන් ඉවත් කරන්න අපි කටයුතු කරනවා. කතානායකතුමාට ඒ පිළිබඳව දැනුම්.
ඔව්, මේ වැරදි මං බයි දැන් ඉතින් ජෙප්පොන්ට බල්ලා කිව්වම වැරදිනේ. ඒ නිසා මං ඉල්ලාස් කරගන්න. කිසි අවුලක් නෑ. මිනිස්සු බයින්නේ.
நான் சொன்னேன், ஜெப்போண்டு தான் இவர்கள் சிங்களத்திலே பேசுவார்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களை. சனம் பேசுகிறது வந்து ஜெப்போண்டு. அவே ஜெப்போ மாருக்கு பல்லாண்டு சொன்னால் கோபம் இருந்தானே அவே ஜெப்போ என்று சொல்லுகிறேன்.
ජෙප්පෝ කියලානේ. දැන් ඒකට මොකොත් කියන්න බෑනේ. ජෙප්පෝ කියලා එකක් නෑනේ. ඒ නිසා බල්ලා කියලා මං කිව්වොත් මෙතුමාලාට නෙවෙයි, මෙතුමාලාගේ ගෙවල් වල තියෙන බල්ලට තමයි මං කියලා තියෙන්නේ. කරුණාකරලා මේ මිනිගේ නෙවෙයි මං කිව්වේ. හැබැයි ඒක මං ඉල්ලාස් කරගන්න. තව එකක් කියන්නම්. දැන් මේ අපිට බය 150 එකපාරටම කෑ ගහම අපි කොහොමද කතා කරන්නේ? අතිශය වෙන්න එපා. අතිශය වෙන්න එපා. දැන් මේ කැබ් එක දෙනවා කිව්වනේ. ඒ කැබ් එක දෙන්නේ ඉස්සරහා පේලියේ ඉන්නේ ලොකු නෙවෙයි. අර පිටිපස්සේ පේලියේ ඉන්නවනේ ගෙදර යන්න බැරුව.
அப்போது நான் சொல்லுறேன், இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வந்து கேப்தாரன்னு சொல்லியிருக்கீங்க தானே, அது முன்னுக்கு இருக்கிற லொக்காலாட்ட பெரிய ஆக்கள்கிட்ட இல்லை, அது வந்து பின்னுக்கு இருக்கிற ஆக்கள்கிட்ட அவர்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு பின்னால் இருக்கிற எம்பிமா இருக்கு. இரண்டா இல்லாட்டி கட்சி ரெண்டு மூண்டா உடஞ்சிருமாடா என்று சொல்றேன்.
ඉලංකුමරන් ඉන්නවා, රජීවන් ඉන්නවා, ඒගොල්ලන්ට ගෙදර යන්න බෑ. ඒගොල්ලෝ යන්නේ ට්‍රේන් එක. හරියටම NPP කියපු එක ඒගොල්ලෝ කරනවා. හැබැයි අහිංසක පව්. අහිංසක පව් පිටපස්සේ NPP ලා දැන් බලන්න ඒගොල්ලෝ දැන් NPP එක දෙකට කරලා දින්නවා. දැන් අගමැතිතුමිය 54 දෙනෙක් පාර බයින්න බලාගෙන ඉන්නවා. මට දුකයි.
විනාඩි 2යි මන්ත්‍රීතුමා.
Thank you. හැබැයි ඔයගොල්ලෝ ආවේ මේ ආණ්ඩුවට. දැන් ඔය ආණ්ඩුව ගත්තේ අපිට කොච්චර බොරු කරලාද මං ඔයගොල්ලන්ට කියන්නම්. හරිද?
அப்போ நான் சொல்றேன் பாரு, பின்னுக்கு இருக்கிற பின் வரிசையில் இருக்கிற இளங்குமரன் ரஜீவனாக்களுக்கு வந்து யாழ்ப்பாணத்துக்கு வீட்டு போகல, அது வாகனம் இல்லை. அப்போ இந்த இப்போ வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து 54 பாராளுமன்ற உறுப்பினர்களோட வெளியால் போகிறதுக்கு தயாராக இருக்கிறா. வெளியால் போய் திருப்பி புது அமைச்சர் புது அரசாங்கத்தை கட்டியிருப்பது தயாராக இருக்கிறா. ஆனால் நீங்கள் உத சொல்லியா பாராளுமன்றத்துக்கு வந்து நீங்கள் உங்கள்கிட்ட வாகனம் வேணுமென்றாடா வாகனம் வந்து நீங்கள் சொன்னீங்க பஸ்ஸில் போவோம், நடந்து போவோம், ட்ரெயினில் போவோம்னு சொல்லி தானே பாராளுமன்றத்துக்கு வந்து நீங்கன்னு சொல்லி இன்றைய கதை வந்து கடைசி வரைக்கும் இருந்து கொடுத்துருக்கிறேன். அதாவது வந்து வழமையாக எந்த பேச்சு வந்து ஒரு கடைசி நிமிடங்களில் கடைசிக்கு முதல் முதல் வாரது நான் சொல்லியிருக்கேன், நான் கட்ட கடைசியாக கொடுக்குறேன்னு. ஏன்டா இன்றைய தமிழ் கட்சி உறுப்பினர்கள் எல்லாம் வந்து கேட்டவ எங்களுக்கு அடிச்சு போட்டாங்களா அப்போ அடியாண்டு. அது என்னடா முழுசாக இருந்து பார்த்தா தான் இந்த படம் தெரியும். ஆகவே இந்த ஹைலைட் இன்றையான் கதை வந்து ஹைலைட்.
දැන් ඔයගොල්ලෝ කිව්වා වංචා දූෂණ ගැන MP කෙනෙක් කතා කරනවා නම් මේ ජනාධිපතිතුමා ඇවිල්ලා කිව්වා කවුරු හරි MP කෙනෙක් ඇවිල්ලා කියනවා නම් වංචා දූෂණ කියලා මේ තියෙන්නේ මේ තෙල්ලිපොළ හොස්පිටල් එකේ ඕගොල්ලෝගේ ආණ්ඩුවේ ඊයේ පෙරදා ගත්ත රිපෝට් එකක් මේ මං සභාගත කරන්නම්. හොස්පිටල් එකේ වංචාවක් අවුවලා තියෙනවා කියලා මේ ඉන්න මේක හැබැයි ඕගොල්ලෝ ශ්‍රී ජයවර්ධනපුර ඉන්න ඩොක්ටර් කෙනෙක්ව එයා මේ කවුද මහින්ද රාජපක්ෂගේ පර්සනල් ඩොක්ටර් කෙනෙක් කියලා දැනගෙන ඕගොල්ලෝ මොකද්ද කරේ? එයාව අරන් හිරේ දැම්මා. හැබැයි උතුරේ කෝටි ගණන් ලංචාව. දැන් මේක අපේ මගේ රිපෝට් එකක් නෙවෙයි. මේ මං ටේබල් කරන්නම් ඕගොල්ලෝ අරන් බලන්න. මේක ගිය සතියේ තෙල්ලිපොළ හොස්පිටල් කැන්සර් හොස්පිටල් එකේ සල්ලි වංචාවක් කරලා තියෙනවා කියලා කරපු මේ ඩොකියුමන්ට් එක. හැබැයි ඔයගොල්ලෝ අරෙස්ට් කරන්නේ නැහැ. ඒක හේතුව
இப்போ நான் சொல்லுகிறேன்டா, நீங்கள் சார் உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் மற்ற அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதி சொன்னார், ஆறாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரால் ஏழு மண்டா ஏழுமா பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு ஆள் ஏழுமா இந்த நாட்டில் நடக்கிற ஊழல்களை பற்றி கதைக்கிறதுக்கு எதிர்கட்சியில் யாராவது முதுகெலும்பு இருக்காண்டு தான் கேட்டவர். இந்த நான் காட்டுறேன், தெல்லிப்பளை வைத்தியசாலையில் நடந்த பாரிய ஊழலுக்கு உங்கண்ட அரசாங்கத்தால் செய்த ரிப்போர்ட். இந்த ஒரு ப்ரிலிமினரி இன்கொயரி ஒன்று வந்திருக்கிறது. அந்த ப்ரிலிமினரி இன்கொயரியில் பிடிபட்டிருக்கிறது விடயங்கள் இந்த ரிப்போர்ட். இந்த நான் உங்களுக்கு காட்டுறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த காட்டுறேன், இதை உங்களால் ஆக்ஷன் எடுக்க இயலுமா? இயலாது. ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர ஹாஸ்பிட்டலில் ஒரு நியூரோ சர்ஜன் ஒரு ஆளை பிடிச்சி அடைச்சி வச்சிருக்கீங்க, வழக்கு போட்டீங்க, எல்லாம் செய்தீங்க. அது ஏனெண்டா மஹிந்த ராஜபக்ஷனுடைய பர்சனல் டாக்டர்ன்றபடியாக தான் நீங்கள் அவ்வளோ செஞ்சீங்க. உங்களால் ஏழுமா தெல்லிப்பளையில் இருக்கிற டாக்டர் கிருஷாந்தி அரெஸ்ட் பெறன்னு இந்த ரிப்போர்ட் ரெண்டு போடுறேன்.
උතුර ඕගොල්ලන්ට එක නීතියක් දකුණ දැන් ඕගොල්ලෝ කරන ඔය හැම අරස්ම දැන් රනිල්ව ගත්තානේ. රනිල්ව ගන්න කලින් මං කියන්නම් රනිල්ව අද හවස බෙයිල් එකක් දෙනවා. හරිද? බය වෙන්න එපා. රනිල්ට අද හවස බෙයිල් එකක් දෙනවා. ඒ වගේම ගිහිල්ලා නාමල්වත් ගන්නවා. ඊට පස්සේ ආවේ චානකව ගන්නවා. හැබැයි බෙයිල් දෙනවා. හැබැයි නිකන් අර චාමර සම්පත් දසනායක මේ එතුමාට කිසි දෙයක් කරන්න බෑ. ඒවා ඒගොල්ලෝ හැමදාම හැම පැත්තටම අරිනවා. ඕගොල්ලන්ට පුළුවන් ද?
அப்போ நான் சொல்கிறேன், ஓ உண்மைதான், ஏற்றுக்கொள்கிறேன். நீங்கள் அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ராணியில் பிடிச்ச நீங்கள் பிடிச்சி பெயிலில் விட்டீங்க, ஒன்றுமே செய்யலாது உங்களால். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு நாமளை அரெஸ்ட் பண்ணுவீங்க, விட்டுருவீங்க, உங்களால் ஒன்றும் செய்யலாது. நாளண்டைக்கு திருப்பி மறுபடியும் அரெஸ்ட் பண்ண போகிறீங்க, சாணக அரெஸ்ட் பண்ண போகிறீங்க, விட்டுருங்க. ஆனால் அந்த சாமர சம்பத் தசநாயக்கி ஒரு பாவ மனுஷன் ஒருத்தன் இருக்கிறான், அவனை போட்டு அடி அடி அண்டு அடிக்கிறீங்களடாப்பா, ஏனென்றால் உங்களால் ஒன்றும் செய்யலான்னு பேசுகிறேன்.
සුමන්තිරන්ගේ ගෝලයා ඉන්නවා මෙතන රාසමාණිකම් මිලියන 800ක් අරන් තියෙනවා. ඔයගොල්ලන්ට පුළුවන් ද අත්අඩංගුවට ගන්න? නෑ නෑ ඔයගොල්ලෝ
அப்போ நான் சொல்கிறேன், இந்த சுமந்திரனுடைய வலது கையிலே ஒரு ஆள் இருக்கிறார், ராசமாணிக்கம் ராஜபுத்திரன் ராசமாணிக்கம் இருக்கிறார். மில்லியன் அட்டசியாக வேண்டியிருக்கிறார் ரணிலிட்டு கிழக்கு மாநிலத்தை டெவலப் பண்ணுறேன், உங்களால் அரெஸ்ட் பண்ண இயலுமா? அரெஸ்ட் பண்ண இயலான்னு சொல்கிறேன்.
වෙනුවට තමයි ඒ ඕගොල්ලෝම වෙනුවට
අධිකරණයේ මන්ත්‍රීතුමා, අධිකරණයේ සිදුවෙන නඩු ක්‍රියාමාර්ග පිළිබඳව ඔබ අදහස් දැක්වීමෙන් වළකින්න ඕනේ.
තව තප්පර 20ක් දෙන්න ගෙදර යන්න පුළුවන්. හරිද? මේ දැන් රාසමාණික අතර කොට අතරංගුවට ගන්න පුළුවන්ද? බෑ. අයි රනිල්ව ගත්තා නම් එළියට දැම්මා. දැම්මා නම් රාසමාණිකෙන් ගත්තොත් එළියට දාන්න.
කාලය අවසන්. කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
ඉවර කරන්න, ඉවර කරන්න. ඒ නිසා කරුණාකරලා ඔය බොරු බොරු සෙල්ලමක් මිනිසුන්ට නිකන් ආතල් එකක් දෙන්න නැතුව අපිටත් ආතල්, ඕගොල්ලෝටත් ආතල්, ආතල් එකක් දෙන්න නැතුව කරුණා කරලා කියපු ටිකක් පුළුවන් නම් එකක්වත් කරලා පෙන්නන්න. අපි දෙන්න ඡන්දය ඕගොල්ලෝට. අපි දෙන්නම්. උතුරේ ඉඳන් මම කියන්නම් මිනිසුන්ට ඡන්ද දෙන්න කියලා.
අවසන් කරන්න.
මං ආයේ පාර්ලිමේන්තුවට එන්න කැමති නෑ. හැබැයි අනේ අයි ඔහොම කරන්නේ. දැන් රාසමාණික ඕගොල්ලෝ ගන්න පුළුවන්ද? රාසමාණිකන් මිලියන 800ක් අරන් තියෙනවා මේ රනිල්ට. ගන්න පුළුවන්ද? මේ අනිත් කවුරු හරි උගන්ඩාවෙන් සල්ලි ගේන්න පුළුවන්ද? උගන්ඩාවෙන් සල්ලි තියෙනවනේ ගේන්න. මම මගේ සල්ලි වලින් මගේ සල්ලි වලින් ගිහිල්ලා එයාපෝට් එකේ බැහැලා සල්ලි ටිකක් උසගෙන ආපහු එන්නම් රටට.
කාලය අවසන්
අයියනේ බොරු කියන්නේ. ඉවර කරනම් මේ මූලාසන මන්ත්‍රීතුමා තප්පරයක් දෙන්න. විනාඩි 15 තිබ්බා 12 වුණා 10 වුණා. දැන් අනේ එහෙම කරන්න එපා. හරිද? මං ඕගොල්ලන්ට අභියෝග කරනවා. පුළුවන් නම් මේ රිපෝට් එක තියෙන්නේ. මේ රිපෝට් එක තියෙන්නේ. පුළුවන් නම් ඇරෙස්ට් කරලා පෙන්නන්න. බෑනේ. අයියෝ ඔහොම කරන්නේ. Thank you.
හරි, කාලය අවසන්.
அப்போ இந்த ரணிலிடம் பெற்றிருக்கிறார் 800 மில்லியன் ராசமாணிக்கன் ராஜபுத்திரன் ராசமாணிக்கம் அரெஸ்ட் பண்ணிடுமா? அரெஸ்ட் பண்ண இயலாது. ஆகவே இந்த உங்களுக்கு ரிப்போர்ட் தரலாம். தெல்லிப்பளையில் நடந்த இன்கொயரி உங்களால் நடவடிக்கை எடுக்க முடிஞ்சதா? அரெஸ்ட் பண்ணிடலுமா? உங்களுக்கு இயலாது. பேனி நன்றி வணக்கம் என்று சொல்லியிருக்கிறேன்.
හර්ෂණ නානායක්කාර ඇමතිතුමා විනාඩි 15ක් කාලයක් ඔබතුමාට.